Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வேற லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாரியை நினச்சி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் சித்திரகுப்தனை வந்து காட்டுறாங்க. மேலே இருக்கிறவங்க கணக்கு வழக்கெல்லாம் இவன் சரியாக வந்து எழுதுறானா, இல்லாட்டி நம்ம வந்து இவர் இடத்துக்கு வந்து மாறிடணும், நம்ம ராஜா கிட்ட வந்து கேட்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாரி வந்து வந்துட்டாங்க போல இருக்கு. ஃபுல்லாக வந்து மேகமூட்டமாக இருக்குது. மேகத்துக்கு நடுவில் வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. இது எந்த உலகம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி மாறி மாட்டுங்க வந்து வந்துகிட்டு இருக்கிறப்ப சித்திரகுப்தனோட அசிஸ்டண்ட் வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது எந்த ஊர் ஐயா? இந்த ஊர்லேருந்து நான் என் ஊருக்கு வந்து போகணும், எப்படி போகிறதுங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்க வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா சொல்கிற, நீ சொல்கிறது எனக்கு சுத்தமாக வந்து புரிய மாட்டேங்குது. இங்கேருந்து வந்ததுக்கப்புறம் யாரும் வந்து வெளியிலலாம் போக முடியாது. என்னையா சொல்கிறீங்க? நீங்கள் எனக்கு விமான டிக்கெட் கூட போட்டு கொடுங்கய்யா, நான் வந்து எங்கள் ஹஸ்பண்டு சார்கிட்ட வந்து காசு வாங்கி கொடுத்துட்றேன். காசு வாங்கி தரியா? இது எந்த இடம்னு உனக்கு தெரியுமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்ன இடம் எனக்கு ஒன்றுமே புரியலையே. அங்கே தூரமாக பாரு, உன்னை போல் இன்னைக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு பார்த்தியா? கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர்கிட்ட வந்து நிற்கிறாங்க வரிசையாக. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எங்கள் ராஜா வந்துடுவார், அவர்கிட்ட எதுவாக இருந்தாலும் பேசிக்க. இல்லை என் ஹஸ்பண்டு சாரையும் என் பாப்பாவையும் பார்க்கணும், அவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வரப்போகுது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது என்னால் எதுவும் பண்ண முடியாதுமா, நீ இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எப்படிம்மா உன்னை வந்து திருப்பி அனுப்ப முடியும்? வேணும்னா உன்னோட கணக்கு வழக்கெல்லாம் வந்து பார்ப்போம், நீ இங்கே இருக்கணுமா இல்லை இன்னும் ஒரு உலகத்துக்கு வந்து போகணுமான்னு நாங்கள் வந்து முடிவு பண்ணிட்டு சொல்கிறோங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சித்திரகுப்தனோட அசிஸ்டண்ட். அப்போன்னு பார்த்து வரிசையாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ராஜா வந்து வந்துட்டாரு போல இருக்கு. அந்த கடாயுதம் வச்சுக்கிட்டு மாசா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் வந்து வந்திருக்காங்க நம்ம உலகத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் வந்து வந்திருக்காங்க. என்னது, நம்ம ஆட்கள் சரியாக வேலை செய்வது இல்லையா? கொஞ்சம் பேர் தான் வந்துகிட்டு இருக்காங்க. சரி, நான் கணக்கு வழக்கை பார்க்கிறேன். இவர் என்ன செய்தார், இவரோட பாவ புண்ணிய கணக்கை பாருங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து அந்த புக்கை திருப்பி அவங்க என்னென்ன செஞ்சாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார், இவங்க செஞ்சது எல்லாமே வந்து நல்லது எதுவுமே இல்லை, கெடுதல் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சரி இவரை நம்ம ஊருக்கு அனுப்பு அப்படின்னு சொன்னோன்னே அங்கே போயான்னு சொல்லி நாலஞ்சு பேர் வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம மாறி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. ஐயா, என்ன எதுக்கு ஐயா வந்து முன்னாடியே இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்பு, திருப்பி என்ன வீட்டுக்கு வந்து அமுச்சு வைங்க. என்னப்பா அது, இங்கே வந்ததுக்கப்புறம் திருப்பி வந்து வீட்டுக்கு அனுப்புறதா? நீ இங்கே இருக்கணுமா இல்லை நல்லது செஞ்ச இடத்துல வந்து இருக்கணுமான்னு நாங்கள் முடிவு பண்ணி சொல்லுவோம், அமைதியாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே மாறி மாட்டுக்கு வந்து அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு வந்து நடக்கிறது எல்லாம் முன்கூட்டியே தெரிகிற அளவுக்கு மாயாஜால சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகப்பட்ட பேரை வந்து காப்பாற்றிருக்காங்க. இந்த பொண்ணு ஒரு நாள் கூட மனசறிஞ்சு எந்த விதமான தப்புமே பண்ணதில்லை, நல்லது மட்டும்தான் செஞ்சிருக்கா.
என்னது இவ்வளோ நல்லது செஞ்ச பொண் இங்கே எப்படி வந்தாங்க, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி ராஜா வந்து கேட்டோன்னே நான் திருப்பி வந்து பார்க்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பெரட்டி பெரட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவர் முன்னாடியே நம்ம மாரி வந்து நெத்தியில் வந்து கை வைக்கிறாங்க. வேற லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் எதிரே பார்க்கல. அவருக்கு ராஜாவோட மனைவி பசங்களோட வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வர மாதிரி இவங்க கனவுல வந்து தெரியுது போல இருக்கு. ஐயா இங்கே ஒருத்தவங்க வந்து இருக்காங்க, அவங்க கையில் வந்து ஒரு பாப்பா வச்சுக்கிட்டு விளாண்டுட்டு இருக்காங்க ஒரு அம்மா. ஏய் என் மனைவியை சொல்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லி ராஜா வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீ வேற என் ஊருக்கு வந்து எனக்கே வந்து ஜோசியம் பார்க்குறியாமா, ஏம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் உங்கள் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன்னு ராஜா முன்னாடி வந்து செம்மையாக வந்து நம்ம மாரி வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு வேக வேகமாக வந்து அந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்காக வந்து போகிறாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு தூண் வந்து சாயுது. உடனே வந்து பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க அந்த இடத்துல. நீ யாரம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை நான் இது மாதிரி மாறி இது மாதிரி நடக்கிறத எனக்கு முன்கூட்டியே வந்து தெரிகிற அளவுக்கு எனக்கு சக்தி வந்து கடவுள் வந்து கொடுத்துருக்காங்க, அதனால தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து ராஜா வந்து ஏன் கண்ணு முன்னாடி இங்கேருந்து ஓடி போயிட்டா, இதை என்னால் பொறுத்து கொள்ள முடியல, அந்த பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து மாரி, ராணி அப்புறம் அவங்க குழந்தை எல்லாரும் வந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மாரிங்கிற பெண் நடந்ததெல்லாம் சொன்னாங்க. ஆமாம் இது எல்லாமே வந்து முன்கூட்டியே வந்து என்கிட்டயே வந்து சொன்னா இது மாதிரி தான் ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. என்ன சொல்கிறீங்க சித்திரகுப்தா, அப்போனா இது எல்லாம் வந்து அற்புதமான சக்தி. அப்படி இருக்கும்போது மாரிங்கிறவங்க எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து மாற்றலான் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து இன்னொருத்தர் வந்து பிடிச்சிடுறாங்க. இவர் வந்து தப்பு பண்ணிட்டாப்ல, மாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே மாரிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். என்ன சொல்கிறீங்க, மாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா, இங்கே கூட இப்படி தான் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லி மாரி வந்து ஆவேசமாக வந்து ராஜா கிட்டேயும் ராணிக்கிட்டேயும் வந்து கேட்குறாங்க. எனக்கு என் பாப்பாவையும் என் ஹஸ்பண்டையும் பார்த்தே ஆகணும், அவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வரப்போகுது, நான் என் ஊருக்கு போயே ஆகணும், என்னை இங்கேருந்து வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைங்க. எப்படிம்மா சாத்தியம், இது தவறு நடந்துருச்சு, அதுக்கு பதிலாக நான் உன்கிட்ட மன்னிப்பு தான் கேட்க முடியும், இங்கேருந்து ஒன்றை நான் பத்திரமாலாம் அமுச்சு வைக்க முடியாது, அது என்னோட கட்டுப்பாட்டு கீழே வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐயா தப்பு பண்ணது நீங்கள் எல்லாரும், நீங்கள் எல்லாம் பண்ண தப்புங்க நான் என்ன பண்ண முடியும், என்னை நம்பி கூட்டமே வெளியில் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாரி. சரி ஆகட்டும், என்னோட சக்திக்கு உட்பட்டு என்னோட பதவியை பயன்படுத்தி உன்னை நான் கீழே வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன், நீ உன் புருஷனோடு நிம்மதியாக சந்தோஷமாக வாழு அப்படின்னு சொல்லி ராஜா வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நீங்கள் என் மனசை புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சித்திரகுப்தன் நம்ம ராஜா, அதுக்கப்புறம் மாரி மூணு பேர் வந்து மேலேருந்து அப்படியே மாயாஜாலம் மூலியமாக வந்து கீழே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மாரியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து வைக்கிறாங்க. மாரி, என்னம்மா ஆச்சு, இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு வந்து நடக்கும்னு நான் நம்பவே முடியலையே, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியலங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியல. கடைசி நேரத்தில் கூட நீ எங்களுக்கு மிகப்பெரிய வந்து உதவி வந்து பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லும்போது பூங்குன்றம் தான் வந்து ரொம்பவே லேட் ஆயிடுச்சு, இனிமேட்டு நம்ம எதுவும் செய்ய முடியாது சூர்யா, ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மேலேருந்து வந்துகிட்டு இருக்காங்க மூணு பேரும், ராஜா, மாரி, அப்புறம் சித்திரகுப்தன் மூணு பேரும் வந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. வரும்போது கரெக்டாக வந்து சூர்யா அது மாதிரி வச்சிடறாரு போல இருக்கு. வச்சோன்னே நான் இங்கே தான் இருக்கேன் ஹஸ்பண்டு சார், என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாரி வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் வந்து மாரி வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. அம்மாடி இனிமேட்டு எதையும் மாற்ற முடியாதுமா அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன தான் செய்யறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது சூர்யா வந்து வேதனையோட வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாரி என் கூட எப்படியெல்லாம் வந்து இருந்தா, அவள் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரி அவள் தனியாளாக நின்று சமாளித்தா, இனிமேட்டு மாரி இல்லாமல் என்னால் என்ன பண்ண முடியும்னு சொல்லி ஆஸ்னி, ஸ்ரீஜா எல்லாரும் வந்து ஃபீலிங்காக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ தான் தேவி அம்மா வந்து பிரிஞ்சதை எங்களால் ஜீர்ணிக்கவே முடியல. அடுத்தது தாரா, இப்போ மாரியும் வந்து அந்த லிஸ்ட்டில் வந்து சேர்ந்துட்டாலேங்கிற மாதிரி தான் நம்ம சூர்யாலேருந்து எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. தாரா ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அப்பாடா இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி தான் தாரா ஒரு பக்கம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கீழே அந்த பொண்ணு போனப்போ எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மேலே உடனே வந்து ஆமாங்க எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ மாரிக்கு வரக்கூடிய பிரச்சனையை எப்படி அந்த ராஜா வந்து சரி செய்ய போகிறாருன்னா அப்கமிங் எபிசோடோட கதைக்களமாக இருக்க போகுது. இது சூப்பராக வந்து போக போகுதுன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சு. இந்த சீனை வந்து நானே வந்து எதிர்பார்க்கல, சூப்பராக வந்து கொண்டு போயிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு.